ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. இன்றைக்கி எபிசோடு பார்த்தீங்களா மக்களே, ஒரு உப்புச்சப்பு இல்லாத எபிசோடு தான் சொல்லணும். அட மானிட பதறுகளா, ஒரு வருத்தம் கூட இல்லையேடா. ரெண்டு பேரும் அனுப்பிட்டீங்க. அதுக்கு சரி ஏதாவது கேட்பாரு, அதுக்கு காரணமாக இருந்த சாண்ட்ராவை ஏதாவது கேள்வி கேட்பாருன்னு பார்த்தா எதுவுமே கேட்கல. ஏன்னா அவருக்கு பயம், ஏங்க நம்ம கேட்க போய் அவங்க ஏன்னா மயக்கம் போட்டு விழுந்து அது ஒரு ஆக்டிங் கொடுத்து நம்ம கேட்க தான் ரெட் கார்டு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி பயந்துட்டார் போலக்குது. அதனால தான் அவர் எதுவும் கேட்கல. கண்டஸ்டண்ட்டை கேட்குறாரு, யார் வீட்டுக்கு போகலாம் மணி பாக்ஸ்னு. எல்லாருக்குமே தெரியும் மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிற தகுதியான ஒரே ஆள் சாண்ட்ரா தானே. ஆனால் ஒருத்தனும் சொல்லலை. ஏன்னா எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. இப்போ எங்க நம்ம சொல்லி அவங்க அழுது கிழுது ஏதோ ட்ராமா பண்ணி நம்மளை நம்மளை அனுப்பிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு சேஃபாக அவங்கள யாருமே சொல்லலை. இதுதான் மக்களை உண்மை, பார்த்துக்குங்க. இன்றைக்கி திட்டும் போது கூட பார்த்தீங்கன்னா பார்வை கமருதீன் இழுக்கலன்னா விஜய் சேதுபதி அவர்களுக்கு தூக்கம் வராது. ரெட் கார்டு வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா அவங்க பேரே யூஸ் பண்ண மாட்டாங்க யாருமே. இன்றைக்கி பாருங்கள், அத்தனை தடவை யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி பார்வை கமருதீன் பேரை 2 டைமு 3 டைமும் யூஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் மக்களே. இப்போ இன்னொன்று ஒரு இது சம்பவம் ஒன்று நடந்திருக்கு, அது பார்வதியும் கமருதீனுக்கும். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு ஆதாரத்தோடு சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பத்திரிகை வந்து வெளியிட்டிருக்கு. ஸோ அந்த உண்மைத்தன்மையை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் இப்போ போஸ்ட் பண்ணுறேன்னு ஒரு கொஞ்சம் நேரத்தில். இப்போ இந்த எபிசோடை மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத ஒன்று வந்து எப்பவும் போல் அவர் வந்து அரோரா, சாண்ட்ரா, திவ்யாவுக்கு சொம்பு தூக்க ஆரம்பிச்சிட்டார் விஜய் சேதுபதி. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஃபேராக பண்ணுவார், அவங்க என்ன பண்ணாலும் கண்டுக்க மாட்டார். இன்றைக்கி ஒரு வார்த்தை கூட கேட்கலங்க சாண்ட்ராவை. நீங்கள் எப்படி சரி விக்ரம் வாயை விட்டது கூட கேட்டார், அதுமாதிரி திவ்யாவே எதுவும் கேட்கல பெருசாக. விக்ரம் மட்டும் இப்போ இவங்க யாரும் இல்லைன்னா கடைசி விக்ரம், வினோத் இவங்க 2 பேர் தான் ரோஸ்ட்டு. ஸோ அவங்க இல்லாத பட்சத்தில், பார்வதி இல்லாத பட்சத்தில். ஸோ அதுதான் இன்றைக்கி நடந்திருக்கு. இன்றைக்கி திவ்யா கூட பெருசாக ஒன்றும் கேட்கலங்க, அப்படியே மேலோட்டமாக கேட்டு தடவிட்டு போயிட்டாரே தவிர சாண்ட்ராவை ஒன்று கூட கேட்கலங்க. உண்மையாக என் மனசு வந்து கஷ்டமாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் ஒரு ஹோஸ்ட்டு பண்ணுமாங்க? என்னங்க ஒரு மனசாட்சியே இல்லாமல் ஹோஸ்ட்டாக இருக்கார். எனக்கு உண்மையாகவே இவர் மேலே பெரிய வருத்தங்க. இவர் மேலே எனக்கு பெரிய இது மரியாதையும் போயிடுச்சு, நம்பிக்கையும் போயிடுச்சுங்க. ஸோ நான் ஒரு நார்மலான ஒரு பர்சன் தான். ஸோ யாருக்கும் சப்போர்ட் இல்லை. ஸோ எனக்கே எப்படி இருக்குன்னா இன்னும் யோசிச்சு பாருங்கள். இன்னும் நிறைய இப்போ வந்து ஹாட் டாபிக் பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டுருக்கு. அது அது சார்ந்த வீடியோவை நான் அந்த போடுறேன் அப்கமிங். எல்லாம் வந்து பார்வதி கமருதீன் ஃபேன்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அது ஒரு பெரிய நற்செய்தியாக தான் இருக்கும் அந்த வீடியோ. அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ இன்றைக்கி எபிசோடில் இதாங்க, ஒன்றுமே பெருசாக போகல. ஸோ அரோராக்கு டிக்கெட்டு ஃபினாலாக வந்து கொடுத்தாரு, அவ்வளோ. எப்பவும் போல் பிக் பாஸ் வந்து அரோராக்கு விஷ் பண்ணார். எப்பவும் போல் அந்த அழகில் கொஞ்சம் வழிஞ்சார். ஸோ இவரும் போயிட்டு நீங்கள் அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வழிஞ்சாங்க. அப்படி என்ன இருக்குன்னு தெரியல எனக்குமே பெருசாக அரோரா ஆகிட்டேன். அவ்வளோதான் மக்களே, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுதான் இன்றைக்கி எபிசோடு, ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற மக்களே, நன்றி.